நீட்டாக இருந்திருக்குன்றதுதான். பெரிய பெரிய follow me. Mallavi காட்டுக்குள்ள இராணுவத்தினால் விடுவிக்கப்பட்ட ஒரு முகாமை தான் நாங்கள் காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அப்புறம் பெரிய பெரிய கருங்கல்லாம் அப்படி இருக்குது. இந்த பாதுகாப்புக்காக முகப்பே வித்தியாசமாக இருக்குது பார்க்க. ஓகே, இப்போ நாங்கள் நல்ல பூஞ்செடியெல்லாம் வச்சுருக்குறாங்க. உள்ளே போய் பார்க்கலாம். பியர் டின்கள், தீப்பெட்டிகள் தான் கிடக்கு. அப்படியே இங்கால பார்த்தோம்னு சொன்னால் விகாரையா? இதுக்குள்ளே ஏதோ ஒன்று வரைஞ்சி கிடக்கு, என்னன்னு தெரியாது. இல்லை, மாமரம் இருக்குது. இதுக்கு முன்னுக்கு அவங்களோட சின்னம் ஏதோ பொருத்தப்பட்டிருந்திருக்கும் போல. இதுலேயும் அப்படித்தான் இருக்குது. இது ஒரு புத்தகம் மாதிரி ஒன்று இருக்குது, அதில் ஏதோ எழுதப்பட்டிருக்கு. Infinity follow me. அப்படியே எங்களை பார்த்தோம்னு சொன்னால் நல்ல மாமரம் உண்டு. இதுக்குள்ள ஏதோ ஒரு கட்டிடம் ஒன்று இருந்திருக்கும் போல வச்சிருக்கிறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மல்லாவி காட்டுக்குள்ளே தான் நிற்கிறோம். இராணுவத்தினரால் விடுபட்ட ஒரு இராணுவ முகாமை தான் நாங்கள் காட்சிப்படுத்தி கொண்டிருக்கோம். ஒரு பெரிய பரப்பு, நிறைய ஏரியாவுக்கு அப்படியே போகக்கூடியதாக இருக்குது. இந்த புல்தரை. இதுக்குள்ள ஒரு கட்டிடம் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுருச்சு. அவர்களுடைய சின்னம் சைப்ரஸ். சொந்த எல்லா இடங்கள்லையும் அவங்களோட சின்னம். அந்த பெரிய camp ஒன்று தான். எங்கடா புத்த விகாரையை காணாம என்று பார்த்தோம், இருக்குது. ஓகே, இதில் நிறைய பிரிவுகள் அங்கங்கே போகிறதுக்குரிய பாதைகள்லாம் சிங்கள போடப்பட்டிருக்குது. அப்படியே நடந்தே போய் கொண்டிருக்கலாம், பைக்கில் வந்திருக்கலாம்.
பெரிய ஒரு ஏரியா அது. சரி, இப்போ நாங்கள் விகாரைக்கு போவோம். ஓகே, இதுதான் அதுக்குரிய பாதை. அங்கே நீட்டாக இல்லை, நாங்கள் சுற்றி போவோம். அரச மரம் எல்லாம் உடைத்து தகர்த்தெறியப்பட்டு விட்டது. இந்த பீடம் புத்தர் சிலையெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு சிலை உடைஞ்சு கிடக்கு. ஓகே, விகாரையும் பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நீண்ட தூரத்தில் நிறைய கட்டிடங்கள் இப்படி தெரியுது. ஆனால் போய்க்கொண்டே இருக்கலாம் போல், அவ்வளோ இருக்குது. சரி, இயன்ற மட்டும் போய் பார்க்கலாம். இங்கே கிரவுண்ட் மேய்ச்ச ஒரு பகுதி விட்டுட்டு போயிருக்காங்க.
இதுலலாம் தார் பாதை இருந்திருக்கு. நீட்டாக இருந்திருக்கும் இந்த இடம் பார்க்க. சரி, இங்கேருந்து பார்க்க அதுக்குள்ளேயே சின்ன கட்டிடங்கள் தெரியுது. ஏன்ட மட்டும் ட்ரை பண்ணி பார்ப்போம். தனியாக வேறு வந்திருக்கேன். அண்மையில் தான் விடுபட்டதாக அறிஞ்சிருந்தேன். ஆனால் கொஞ்ச நாள் ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன் விடுபட்டு. எங்கப்பா ஸ்னேக் இருக்கான்னு தெரியல. நல்ல பெரிய புத்து தான். ஐயோ, மழை வந்தால் இன்னும் அங்கால ஒரு இடத்த காட்டுது. இவ்வளோ பெரிய கேம்பா? நல்ல பெரிய camp ஒன்று தான். அங்கெல்லாம் நினைக்க குளியல் அறை இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். குளியல் அறையே தான். ஓகே.
இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த இடத்துல ஒரு பங்கர் இருக்குதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் உடைஞ்சு கிடக்குது. அப்படியே தொடர்ந்து போனால் இன்னொரு ஒரு கட்டிடம். ஓ, இந்த இடத்துல ஒரு பங்கர் மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது. அப்படியே போய் கொண்டிருக்கலாம் போல். அங்கே ஒரு பெரிய பில்டிங் ஒன்று இருக்குது. இப்படி நல்ல சோலையாக இருக்குது இந்த இடம். அங்கால நாங்கள் பார்த்த மாதிரியே பெரிய பில்டிங் தரமட்டமாக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல இது ஒன்று இருக்குது. அங்கால பெரிய தூண்கள்லாம் போடப்பட்டிருக்குது.
பங்கர். ஓகே, அப்படியே காட்டுக்குள்ளே இங்கால போய்க்கொண்டே இருக்கலாம் போல். ஸோ இப்போ அங்கால நான் போக விரும்ப இல்லை, இங்கேருந்து எடுத்து பார்க்கலாம். ஓகே, காட்டுக்குள்ளே பாதை அப்படியே போய் கொண்டிருக்குது. பட் நாங்கள் அப்படியே திரும்புவோம். ஒரு பெரிய பெரிய தூண்கள்லாம் போடப்பட்டிருக்கு. டேங்க் ஒன்று இருக்குது. அங்கால ஒரு சேஃப்டி இல்லை. அங்காலையும் அப்படியே ஒரு பாதை போகுது, எங்கே போகுதுன்னு தெரியல. இந்த தூரத்துக்கு போகிறது தெரியுது. ஓகே, இப்படியே நாங்கள் திரும்புவோம். அப்படியே தொடர்ச்சியாக பார்த்தோம்னா இங்காலையும் அதே போல் ஒரு பெரிய பில்டிங் தரமட்டமாக்கப்பட்டிருக்கு. நல்ல பூஞ்செடி கொண்டு போக முடிஞ்சால் நல்லா தான் இருக்கும்.
இந்த இடத்துல ஒரு சின்ன பாலமும் இருக்குது. ஓகே மக்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மல்லாவி காட்டுக்குள்ளே நிற்கிறோம். மல்லாவி காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய இராணுவ முகாம். நான் நினைக்கிறேன் இதை என்னால் முழுமையாக நான் சுற்றி பார்க்கல, ஒரு குறிப்பிட்ட தூரம் மட்டும் தான் என்னால் போக முடிஞ்சது. அந்த இராணுவ முகாம் மல்லாவியில் ஒரு நடு காட்டு பகுதியில் இதை விட்டுட்டு போயிருக்கிறாங்க. மழை நேரத்தில் தண்ணி எது வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நடு காட்டில் இப்படி சத்தம். ஈ ட்ரீ ட்ரீட். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய உயரமான ஒரு கட்டிடம். அட, தண்ணி டேங்க். ஓகே, மேலே தண்ணி டேங்க் இருக்குது. பக்கத்தில் இன்னொரு பில்டிங் இருக்குது. இதுக்கு முகப்பே இல்லையே, என்னடா சுற்றி. அட ஓகே, இதுக்குள்ளேயும் பார்த்தோம்னா அங்கே பில்டிங் தெரியுது. பட் நாங்கள் அங்கே போகிறதா? ஓகே, இப்படியே போகலான் இருக்கோம். ஓகே மக்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மல்லாவி காட்டுக்குள்ளே இராணுவத்தினரால் விடுபட்ட ஒரு முகாமைத்தான் காட்சிப்படுத்தியிருந்தோம். நிறைய விஷயங்கள் எல்லாம் மர்மமாக இருக்குது. நிறைய பெரிய ஒரு முகாம். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுமையாக போய் முடிக்கல. நான் இதில் தனியாக தான் வந்தேன். அப்போ உதவிக்கு ஒரு ஆள் இல்லை. அப்போ அதால் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும் எடுத்து காட்டியிருக்கோம். ஒரு சில இடங்களுக்குள்ளே போகிறதுக்கு அச்சமாக இருக்குது. அந்த இடம் வித்தியாசமாக கிடக்குது பார்க்க. ஓகே, இந்த முன்னுக்கும் ஏதோ ஓகே, இதுதான். ஓகே, இப்படியே வரும்போது அந்த ஏற்கனவே நாங்கள் முதல்ல வந்த சந்திக்கு வந்துட்டோம். அங்கேயும் போர்ட் போடப்பட்டிருக்குது. அங்கே இது இருக்கான்னு தெரியல. அங்கேயும் ஏதோ இருக்குதா. அப்படியே இந்த இடத்துல அப்படியே போய் கொண்டே இருக்கலாம் அங்கேயும். ஓகே, மல்லாவி காட்டு பகுதியில் விடுவிக்கப்பட்ட ஒரு இராணுவ முகாமை நாங்கள் காணொலியை காட்சிப்படுத்தியிருந்தோம். நிச்சயம் அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.